Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய ஃபுட் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அதில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் நம்ம ஆல் டைம் ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் வந்து இந்த donuts ரெசிபியும் வந்து. அப்போல்லாம் இந்த டோனட்ஸை வந்து நிறைய டைம் வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம். பட் இந்த donuts recipe வந்து நான் ஃபஸ்ட்டாகவே ட்ரை பண்ண வந்து 2010 தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ட்ரை பண்ணி ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே எனக்கு இந்த டோனட் ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஸோ அன்னையிலேருந்து இப்போ வர காட்டி நிறைய வெரைட்டி donuts வந்து செஞ்சுருந்தாலும் நான் என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து இன்றைக்கி donuts recipe வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கிளாசிக் மெத்தட் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ கட்டாயமாக வீடியோவை லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட நிப்பாட்டாமல் லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. டோனட் செய்கிறதுக்கு முதலாவது நம்ம ஈஸ்ட் மிக்ஸை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1 கப் மில்க் எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே ஈஸ்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மில்க் வந்து ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும் இல்லையா? அட்லீஸ்ட் நம்ம கையை வச்சு பார்த்தோன்னா அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சூட்டில் இந்த மில்க் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு 2 டீஸ்பூன் ஈஸ்ட்டும் 3 டேபிள் ஸ்பூன் சுகரையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ மிக்ஸ் பண்ண ஈஸ்ட்டை வந்து ஒரு சைடில் வச்சிடணும். ஏன்னா வந்து ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆனது பின்னாடி தான் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். ஸோ அதுக்கேட்டில் நம்ம ட்ரை ingredients ஐ பார்த்துருவோம். இங்கே வந்து நான் 3 cups flour எடுத்திருக்கேன். அதோட ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து 1.5 டீஸ்பூன் சால்ட்டும் அதே மாதிரி ஒரு 1 டீஸ்பூன் வந்து வெனிலாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு அதை ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரே ஒரு முட்டை சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஃப்ளா மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து நம்ம ஈஸ்ட் மிக்ஸோடு சேர்த்துக்கொள்வோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாவு வந்து ஒரு டோ ஃபார்மில் வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். நார்மலாக donuts ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம மிச்சம் ஜாஸ்தி நேரம்லாம் பிசையணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் எல்லாமே கம்பைன் ஆகி ஒரு சாஃப்டான டோ வந்துருச்சுனாலே போதும். நம்ம சேர்த்த மாவு ஈஸ்ட் மிக்ஸோடு சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது அதுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டர் சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டாக வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம donuts மாவு எப்பயுமே வந்து மிச்சம் உரமாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் நல்லா ஒட்டக்கூடிய தன்மையாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஒட்டியும் ஒட்டாத மாதிரி மீடியம் சாஃப்ட்னஸில் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் லைட்டாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே டபுள் சைஸ் வரக்காட்டி ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம donuts மாவு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா டபுள் சைஸில் நல்லா அழகாக வந்திருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்ச்மெண்ட் பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி ரப்பிங் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த சைஸில் டோனட் செய்கிறீங்களோ அந்த சைஸுக்கு மாதிரி அதை கட் பண்ணி அதையுமே ரெடியாக வச்சுக்கொள்ளுங்க.
இப்போ வந்து நம்ம மாவை தேவையான சைஸில் இந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்வோம். இங்கே வந்து ஒரு 2 மெத்தடில் செய்யலாம். நம்ம இதை ரோல் பண்ணி ஷேப்பாக கட் பண்ணி எடுக்க முடியும். பட் இது வந்து எனக்கு ஈஸியான மெத்தட்னதுனால நான் இதை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மெத்தடில் மாவு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களன்னா இதுக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவோ இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் சேஃப்டிக்காக வேண்டியோ வந்து மாவு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த டோ வந்து எப்போயுமே கையில் ஒட்டாத மாதிரி இருக்குன்றதுனால இது வந்து உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த டோ வந்து நல்லா ரோல் பண்ணி கையால் நல்லா ரோல் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சதுக்கு இந்த பார்ச்மெண்ட் பேப்பர்ஸில் இந்த டோ வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த டோ வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதை பார்ச்மெண்ட் பேப்பரில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து இப்போ ஒரு முறை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது கணக்கான சைஸுக்கு வந்துடும். donuts திக்னஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு சரி கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் அது ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சரி கொஞ்சம் கணக்காக வரும். ஸோ donuts எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நம்ம நடுவில் ஹோல் போடணும் இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி நீங்கள் வாட்டர் பாட்டில் லிட்டோ அப்படி இல்லாட்டி donuts கட்டர் அது கூட யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நான் நொசில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் கணக்கான சைஸ்ன்றதுனால இந்த நொசில்ஸை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு இந்த டோனட்ஸை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரி ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இங்கே வந்து வின்டர்னதுனால நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருந்தேன். அப்படி இல்லை கொஞ்சம் வெயிலாக இருந்தால் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டாலே போதும். ஆஃப்டர் 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த donuts எல்லாம் டபுள் சைஸில் இருக்குது இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். ஃப்ரை பண்ணும்போது முக்கியமாக வந்து இந்த ஆயில் வந்து மிச்சம் சூடாக இருக்கக்கூடாது. நீங்கள் டோனட்ஸை நாம் ஆயிலில் போட்ட உடனே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த donuts வந்து குயிக்காக வந்து குக் ஆகிரும். ஸோ அதனால் கிட்டேயே இருந்து இந்த டோனட்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். donuts ஃப்ரை பண்ணும்போது முக்கியமாக ஒரு விஷயம் தான் ஃப்ளேம் வந்து ஃப்ளேமை வந்து மீடியமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த டோனட்ஸில் உள்ளே கூட நல்லா ஃப்ரை பண்ணி வரும். அப்படி இல்லாமல் எண்ணெயும் கொஞ்சம் நல்லா சூடாகி நீங்கள் ஃப்ளேமையும் கொஞ்சம் கூட வச்சிங்கன்னா இந்த டோனட்ஸில் வெளிப்பக்கம் குயிக்காகவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ அதனால் ஃப்ளேமை நல்லா மீடியமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவில் காட்டுற மெத்தடில் கிட்டே இருந்து ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரை பண்ண donuts எல்லாத்தையும் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாகவும் அழகாகவும் வந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது லைட்டான எல்லோ கலர் வரும்போதே பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த சூடெல்லாம் ஆறி வரும்போது இந்த donuts வந்து இந்த மாதிரி கலருக்கு வரும். ஃப்ரை பண்ணி எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த donuts வந்து நல்ல கிறிஸ்பியான ஒரு சவுண்டோட நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து டோனட்ஸோட பேசிக் மெத்தட் தான் இன்றைக்கி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஃப்ளேவர்ஸ் அண்ட் topping சேர்க்குறேன்னா உங்களுக்கு தேவையான ஃப்ளேவர்ஸ் topping வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
டோனட்ஸில் கொமனான ஃப்ளேவர் தான் வந்து இந்த சுகரும் வந்து சினமனும். ஸோ இங்கே வந்து ஒரு 1/2 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சினமன் பவுடர் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க டோனட்ஸை வந்து அதில் நல்லா வந்து கோட் பண்ணி எடுக்கணும். இது டோனட்ஸில் முக்கியமான ஒரு ஃப்ளேவர் தான் சினமன் அண்ட் சுகர் வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சாக்லேட் மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ மெல்ட் பண்ண சாக்லேட்டில் நம்ம டோனட்ஸை வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுக்கு இன்னுமே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ் அண்ட் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸ் அப்படி இல்லாட்டி நட்ஸ் ஏதாவது ஒன்று உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாக்லேட்டில் நீங்கள் donuts டிப் பண்ணும்போது ஒன்று donuts வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த சாக்லேட் வந்து மெல்ட் பண்ண உடனே மாதிரி இந்த டோனட்ஸை டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஷைனிங் வந்து வராது. ஸோ இதுக்கு வந்து சின்னவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி டோனட்ஸுக்கு வந்து நான் chocolate and white chocolate mix பண்ணி தான் நான் topping பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கான topping வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். நம்ம இந்த மாதிரி சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி எடுக்கும்போது அதுக்கு நம்ம மில்கோ அப்படி இல்லாட்டி நம்ம ஆயிலோ வந்து சம்டைம்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ பட் இந்த டோனட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் ஜஸ்ட் சாக்லேட்டை மட்டும் மெல்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் இந்த சாக்லேட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் போது நம்ம நார்மலாக சாக்லேட்டெல்லாம் எந்த அளவுக்கு ட்ரை ஆகுமோ அந்த அளவுக்கு ட்ரை ஆகி வரும். எப்பயும் போல் இன்றைக்கும் donuts வந்து பார்க்கறதுக்கு நல்ல பர்ஃபெக்டாகவும் நல்ல சாஃப்டாகவும் வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த donuts வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். நம்ம இன்றைக்கி செஞ்ச இந்த donuts வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த டோனட்ஸை வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 3 டேஸுக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 30 செகண்ட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ செஞ்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு விருப்பமான ஒரு recipe தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். உங்கள் கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.